நாட்டின் பிரதான வர்த்தக தலைநகரம் கொழும்பு. கொழும்பின் மத்தியில் உள்ள பேரவாவி ஒரு பெறுமதியான வளமாகும். இருப்பினும் மாநகர சபையினர் இதனை முறையாக நிர்வகிக்க தவறிவிட்டனர். இப்போது கொழும்பில் துர்நாற்றம் வீசுகின்றது. நேற்று பேரவாவியில் பறவைகள் இறந்தமை தொடர்பில் அறிக்கை வெளியிட்டோம். இருப்பினும் இன்னமும் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவில்லை. வாவி முழுவதும் குப்பைகளால் நிறைந்துள்ளது. இதற்கு என்ன நடந்தது?
அழகிய கொழும்பு நகரின் மத்தியில் உள்ள இந்த பேரவாவியில் குப்பை கூளங்கள் நிறைந்து காணப்படுவதுடன் துர்நாற்றமும் வீசுகின்றது.
நான் இப்போது கொழும்பின் பிரதான அழகிய ஒரு இடமான பேரவாவியிலே நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பேரவாவியை கடந்து செல்கின்ற மக்கள் மூக்கின் மீது விரல் வைத்து செல்கின்ற அளவுக்கு இந்த பேரவாவி காணப்படுகின்றது. அழகை தாண்டி இந்த பேரவாவியிலிருந்து வீசுகின்ற துர்நாற்றமே மூக்கின் மீது விரல் வைக்கின்ற அளவிற்கான காரணமாக இருக்கின்றது. மிகவும் பிரதானமான இடமான இந்த வாவியை கடந்து பாடசாலை மாணவர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள், ஏன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூட இந்த இடத்திற்கு வந்து தமது ஓய்வு நேரத்தை கழிப்பதாக இருக்கின்றனர். இருந்தும் இந்த பேரவாவியிலிருந்து வருகின்ற துர்நாற்றம் அவர்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்குகின்றது. பேரவாவியிலே வாத்துக்கள் பல உயிரிழப்பதாக நாங்கள் நேற்று இந்த செய்தி அறிக்கையிலே அறிக்கையிட்டிருந்தோம். ரசாயன பதார்த்தங்கள் சில தெளிக்கப்பட்டதால் இந்த துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் நேற்று தெரிவித்திருந்தனர். அதே போன்று இந்த பேரவாவியிலே ஆக்சிஜன் குறைவாக காணப்படுவதால் வாத்துகள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் நாரா நிறுவனம் தெரிவித்திருந்தது. இது இவ்வாறு ஒரு புறம் இருக்க, இந்த துர்நாற்றம் வீசும் இந்த பகுதியில் கொழும்பு மாநகர சபை எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன என்பதையே நாங்கள் கேட்கின்றோம்.
The lake is quite polluted. The smell, yeah, it's not very pleasant.
So it's a shame that you have like very polluted lake and water.
நாட்டின் தலைநகரின் மத்திய பகுதியை அழகாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க கொழும்பு மாநகர சபையால் இயலவில்லையா? மக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறுகின்ற இந்த கொழும்பு மாநகர சபையின் அதிகாரிகள் கொழும்புக்கு மாத்திரமல்ல, நாட்டிற்கும் துர்நாற்றமாகின்றனர்.